ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போக போகிறோம்டா kowtharimunaiயில் உள்ள ஒரு பீச்சுக்கு தான் போக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டு வீடியோக்களை கண்டு மகிழுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் கொண்டிருக்கோம். இது எங்கே இருக்குண்டா, நாங்கள் சாவச்சியில் இருக்க சாவச்சிலேருந்து மருவம்புர ரோட்டால் சங்குப்பட்டிக்கு வந்து சங்குப்பட்டியிலேருந்து சங்குப்பட்டி பாலம் தாண்டினோடனே கொஞ்சம் தூரத்து வந்தோடனே வலது கை பக்கம் திரும்பினா ஒரு மக்கி ரோடு மாதிரி போகும். அந்த ரோட்டால் திரும்பி ஒரு நாலு கிலோமீட்டர் போனால் அதில் போட்டிருக்கும் போட்டு உண்டு. அங்கே போய் கொண்டிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். ஆனால் என்ன பிரச்சனைண்டா, இங்கே கார் கயசில் வாரது கஷ்டம். ஏன்னா மணல் ரோட்டுடைய புதைக்கக்கூடும். பைக்கில் பெரும்பாலும் வந்து போகணும். அது அதோட உழவு இயந்திரம் பயன்படுத்தப்படுகின்றது, டிராக்டர் பயன்படுத்தப்படுது. அது மூலம் தான் பெரும்பாலான மக்கள் இங்கே வந்து போய் வந்து கேள்விப்பட்டான். நான் வந்தது கயசில். இப்போ இதுதான் அது இந்த முகப்பு தோட்டம். இங்கே போய் பதியணும். யார் யார் வந்தது, எத்தனை பேர் வந்தான்ட்டு ஐ ஐசி கொடுத்து பதியணும். பதிஞ்சு தான் உள்ளுக்க போகலாம். இது ஆர்மியின் கட்டுப்பாடு இருக்கிறபடியாக முன்னுக்கு ஆர்மி அவங்க செக் பண்ணி தான் விடுவாங்க. இப்படியே நேராக நடந்து போவோம். இதுதான் அந்த பீச்சின் முகப்பு தோட்டம். இதில் விரைக்கிறமா இதில் போட்டிருக்கு commer point lersure பீ பீச்சுன்னு போட்டிருக்கு. இப்படி க செட்டப்பில் கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் போகக்கூடிய மாதிரி. இங்கே உள்ளுக்க போகிறதுக்கு எவ்வளோ காசுண்டா, என்ட்ரன்ஸ் காசு முந்நூறுரூவா. அது எடுக்கணும் போய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் எடுப்போம். இப்படியே திரும்பி இதுக்குள்ளே போய் தான் எடுக்கணும் என்ட்ரன்ஸ் காசு. அதில் ஒரு ரெண்டு ஆமி இருக்குன்னா அங்கே தான் போய் எடுக்கணும். இந்த இதெல்லாம் காசு கட்டி எடுக்கிற வீட்டை எவ்வளோ யார் எத்தனை பேருன்னு சொன்னால் படி முந்நூறுரூவா படி எடுப்பாங்க. இது கடை பக்கத்தையே கடையும் இருக்குது, சாப்பாடு கடையும் இருக்குது. இங்கே சாப்பாடு ஆர்டர் பண்ணி நாங்கள் மதிய மதிய உணவை பெற்றுக்கொள்ளலாம்.
டிக்கெட் எடுத்துட்டேன். அப்படியே நான் இப்போ கீழே வந்து பீச்சுக்குள்ளே போக போகிறேன். தொடக்கத்திலேயே இளைப்பாறி இருக்கக்கூடிய மாதிரி ஒரு பெட்டியாக கட்டி வச்சுருக்காங்க. மேலே வ வடலியால் மேய்ஞ்சி விட்டுருக்காங்க. அதில் லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. நல்ல குளுமையாக இருக்குது இப்படி கட்டி. அதுக்கு பக்கத்துலேயே இதில் ஒரு இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி பீச்சை நல்லா இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன இடங்களில் பெட்டி பெட்டியாக கட்டி வச்சுருக்காங்க. அதில் இருந்து பார்க்கலாம். இதில் அப்படியே அந்த உயரத்தில் நின்று குடில் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நின்று இது இந்த அழகை ரசிப்பதற்கு கட்டி வச்சுருக்காங்க. அங்கால பக்கம் ஒரு ரெஸ்டாரண்ட்டும் கட்டி வச்சுருக்காங்க. இன்னொரு அங்கால பக்கம் பாரும் கட்டி வச்சுருக்காங்க. உண்மையாக இது அழகை ரசிக்கிறதுக்கு செம இடம். அதோட ஆனால் வாரது தான் கஷ்டம், வாரது தான் கஷ்டம். பைக்கில் வந்தால் இலகுவாக வந்து சேரலாம். இதில் பொலிபால் விளையாடக்கூடிய மாதிரி எல்லாம் நெட்டெல்லாம் கட்டி அதில் குளிச்சு போட்டு வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய மாதிரி, இதில் குரூப்பாக இருந்து கதைக்கக்கூடிய மாதிரியெல்லாம் நல்ல வடலியெல்லாம் பின்னப்பட்டு போட்டிருக்காங்க. அதோட அதில் ஊஞ்சல் ஆடக்கூடிய மாதிரி மூன்று இடங்களில் போட்டிருக்காங்க. ஒரு இடத்துல லைட் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இரவில எல்லாம் சும்மா வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் மகள் வேளையில் வந்தபடியாக லைட் எல்லாம் வெளிச்சம் எல்லாம் இப்போ தெரியாதுன்றபடியாக அதை அந்த ரசி அழகை ரசிக்க முடியாமல் இருக்கின்றது. மாலை வேளையில் வந்தால் லைட் எல்லாம் போட்டிருப்பாங்க. இரவு வேளையில் இருக்கலாம், செம்மையாக இருக்கலாம். ஸோ இதில் எல்லாம் ஊஞ்சல் ஆடக்கூடிய மாதிரி இருக்கும். தண்ணி கூடினா இது கீழே எல்லாம் தண்ணி வரக்கூடிய மாதிரி, கடலுக்கு நின்று ஊஞ்சல் ஆடக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்கும். போட்டெல்லாம் இருக்குது. இங்கே வந்து குளிக்கலாம். அடுத்து அதில் பொலிபால் விளையாடலாம், எல்லாம் செய்யலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா படியே நின்று பொலிபால் விளையாடி கொண்டிருக்காங்க பாருங்கள். இப்படி வந்து ஃபன் பண்ணக்கூடிய படியங்கள் வந்து படியங்கள் செட்டாக வந்தால் ஃபன் பண்ணக்கூடிய இடமாக இவ்விடம் அமைகின்றது. செம்மையாக ஃபன் பண்ணலாம். குளிக்கலாம், பொலிபால் விளையாடலாம், ஃபுட்பால் விளையாடலாம், கிரிக்கெட் விளையாடலாம். ஆனால் இங்கே ஃபோன் நார்மல் ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கலாமாம். ஆனால் கேமராவில் ஃபோட்டோ எடுக்கணும்டா காசு கட்டித்தான் ஆமிக்காரன்ட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ இப்போ குளிக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் கூட்டம் அலைமோதுன்றது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வராங்க. இப்போ டைம் போக போக ஆட்கள் வராங்க. அங்கே டான்ஸ் எல்லாம் வர்றாங்க. இந்த இப்போ நியூ இயர்ன்றபடியாக டான்ஸ் எல்லாம் வர்றாங்க. டிஜே எல்லாம் போட்டிருக்கு. இங்கே சின்ன படியங்கள் பொலிவால் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடம் என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடமாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.